Nediyon வணக்கம். இப்பொழுது நாம் திருச்செந்தூரில் இருக்கின்றோம். திருச்செந்தூரில் அந்த கோவிலை கட்டிய முக்கியமான சித்தர்களில் ஐவர் பெயர்கள் அடிபடுகின்றன. அதாவது மெளனசாமி, ஆறுமுகசாமி, காசிசாமி மற்றும் வள்ளி நாயகசாமி, ஞான தேசிக மூர்த்தி சுவாமிகள். இந்த ஐவரில் மூன்று சுவாமிகளுக்கு, அதாவது சாமிகளுக்கு, அந்த சித்தர்களுக்கு இங்கேயே அவர்கள் ஜீவ சமாதி அடைந்ததற்கான இடம் காணப்படுகின்றது. அந்த சிறிய கோவிலும் காணப்படுகின்றது. இவ்வளவு பெரிய கோவிலை கட்டியவர்களுக்கு சிறிய ஒரு பீடங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அதாவது கோவிலிலிருந்து தெற்காக கிட்டத்தட்ட இருநூறு மீட்டர் தொலைவில் மெளனசாமி, ஆறுமுக சுவாமி மற்றும் காசி சுவாமிகள் ஆகிய மூவருக்கும் அங்கு சின்ன, அதாவது மூன்று சித்தர்களுக்குமான பீடங்கள் அங்கே இருக்கின்றன. இவர்கள் இங்கேதான் ஜீவ சமாதி அடைந்ததாகவும் அவர்களுக்கு அங்கே கோவிலும் காணப்படுகின்றது. இந்த மூவருக்கும் கோவிலுக்கு உள்ளேயும் சிலைகள் வைக்கப்பட்டுள்ளன. அதே போன்று ஞான தேசிக மூர்த்தி சுவாமிகளுக்கு திருவைகுண்டத்தில் அவருக்கான ஜீவ சமாதி அடைந்ததாக அங்கு சிறிய கோவில் ஒன்று காணப்படுகின்றது. இவ்வளவு பெரிய கோவிலை கட்டிய தமிழ் சித்தர்களுக்கு கோவிலுக்கு அருகேயே கடற்கரையில் ஒரு சிறிய அளவில் அந்த பீடங்களானது அமைக்கப்பட்டுள்ளன. ஒருவேளை இவர்கள் கோவிலை கட்டினார்களா அல்லது இடைக்காலத்தில் கோவிலுக்கு பெரிய திருப்பணிகளை செய்து கோவிலின் சக்தியை பெருக்கினார்களா என்பதை பற்றி தெரியவில்லை. ஆனால் இவர்கள் மிக முக்கியமானவர்களாக அந்த மூவர் சமாது காணப்படுகின்றது. மூவருக்குமான சமாதியானது மூவர் சமாது என்று அழைக்கப்படுகின்றது. அதாவது நாளி கோவிலுக்கான நீர் எடுத்து செல்லும், அதாவது பூசை வைப்பதற்காக நீர் எடுத்து செல்லும் அந்த கிணறுக்கு பக்கத்துல தான் இந்த சமாதியானது காணப்படுகின்றது. இப்ப அந்த இடத்துலதான் நம்ம நிக்கிறோம். இங்க ஒரு வேப்ப மரம், பெரிய மரம் இருக்குது. அந்த மரத்துக்கு நிறைய இடங்கள்ல, அதை ரொம்ப வயதான மரம், முறிஞ்சு விழாம உடைஞ்சு விழாம இருக்கிறதுக்கு பைப்பு வச்சு காங்கிரீட் போட்டு அந்த பை அந்த மரமானது தாங்கி பிடிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு அழகிய தோற்றமாக மிக பழங்கால மரம் என்றும் பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. அந்த மூவர் சமாதி அமைந்திருக்கும் இடத்துக்கு வளாகத்துக்கு உள்ளேயே. இப்ப அந்த மூணு சமாதிகளும் தனித்தனியாக தெற்கிலிருந்து வடக்காக ஒவ்வொன்றாக அமைக்கப்பட்டுள்ளது. ஏராளமான மக்கள் இங்கு வந்து வழிபட்டு செல்கிறார்கள். அவர்களுக்கு பல நோய்களும் விட்டு நீங்கும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது.
நெடியோனுடன் இணைந்து பயணியுங்கள். விரைவில் இந்த மூவர் சமாதிகளை பற்றி விரிவான ஒரு பதிவு நமது யூடியூப் வலையொலி காட்சியில் வெளியிடப்படும். இப்போ அந்த சமாதியுடைய அழகான தோற்றத்தை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஏராளமான மக்கள் தினமும் வந்து வழிபட்டு செல்கிறார்கள்.